ponnambalam ஒரு இந்திய நடிகர் மற்றும் ஸ்டண்ட்மேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்திய திரைப்படங்களில் எதிரி வேடங்களில் நடித்ததற்காக இவர் மிகவும் பிரபலமானார். இவர் பிறப்பு பதினொன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இவர் செய்யும் தொழில்கள் நடிகர், ஸ்டண்ட்மேன், இயக்குனர். ponnambalam சினிமாவில் ஒரு ஸ்டண்ட்மேனாக அறிமுகமானார். மேலும் பெரும்பாலும் படங்களில் கூடுதல் போராளியாக தோன்றினார். அபூர்வ சகோதரர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் மைக்கேல் மதன காமராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு உள்ளிட்ட படங்களில் சிறிய வேடங்களில் நடித்துள்ளார். ஸ்டண்ட்மேனாக அவரது திறமையின் விளைவாக பின்னர் அவரது உடலில் எந்த பகுதியும் காயமடையவோ அல்லது எலும்பு முறியடையவோ இல்லாததால் ஸ்பேர் பார்ட்ஸ் ponnambalam என்று புனைப்பெயருடன் பெற்றார். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கமல்ஹாசன் தொகுத்து வழங்கிய பிக் பாஸ் தமிழ் ரியாலிட்டி ஷோவின் இரண்டாவது சீசனில் ponnambalam பங்கேற்றார். அவர் வீட்டில் தங்கியிருந்த சர்ச்சைக்குள்ளானது. ஏனெனில் அவர் வீட்டு பெண்களை பற்றி, குறிப்பாக யாஷிகா ஆனந்த், ஐஸ்வர்யா தத்தா, மமதி ஷாரி மற்றும் மும்தாஜ் ஆகியோருக்கு எதிராக பெண் வெறுப்பு கருத்துக்களை தெரிவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டது மற்றும் இரண்டாவது வார நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் வெளியேற்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டார். ponnambalam பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் சேர்ந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்திய பொதுத் தேர்தலில் அவர் அதிமுக கட்சிக்காக பிரச்சாரம் செய்தார். ஜூன் ரெண்டாயிரத்தி பதினேழில் அவர் அதிமுக விட்டு வெளியேறி மத்திய நிதி மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை இணை அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் கலியுகம், அபூர்வ சகோதரர்கள், வெற்றி விழா, மைக்கேல் மதன காமராஜன், வெற்றி படிகள், புது மனிதன், மாணவர் காவல் மற்றும் பல படங்களில் நடித்துள்ளார்.